மழை தொடர்பான ஒரு அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் கோவை மாவட்டத்திற்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இன்று 6 மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழையும், இன்று நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அதிகனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்று காற்றின் வேகம் என்பது 40லிருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல நீலகிரி மாவட்டத்தில் அதிகனமழைக்கான வாய்ப்பும், கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கனமழை முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாளை தமிழகத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் நாளை மறுநாள் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதற்கு பிறகு 18லிருந்து 21ஆம் தேதி வரையிலும் ஓரிரு இடங்களில் தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் சென்னை பொறுத்தவரையிலும் வான மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், அதே போல இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு அடுத்த 2 நாட்களுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.